அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் LifeMed Marketing Private Limited பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு இன்கம் வாய்ப்பை தந்திருக்காங்க இந்த கம்பெனி. ஸோ நான் வந்து கோல்டு டைரக்டர் ரிவார்டு 10,000 ரூபா வந்து ரிசீவ் ஆச்சுங்க. அதாவது ரிவார்டு இன்கம் தான் இந்த கம்பெனியில் ஒரு பெஸ்ட்டான இன்கம் சொல்லலாம். ஸோ ரிவார்டு எல்லாருமே அச்சீவ் பண்ண முடியுது. வரக்கூடிய எல்லா மெம்பர்ஸும் ரிவார்டு அச்சீவ் பண்ணலாம். இப்போ நான் அச்சீவ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு மேலே மேலே உள்ளவங்களாம் அடுத்தது அச்சீவ் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு மக்களுக்கு உண்டான நல்ல சேவையை இந்த கம்பெனி வந்து பண்ணிகிட்ருக்கு. எல்லாருமே பயன்படுத்திட்டால் எல்லாருமே வந்து இந்த மாதிரி இன்கம் எடுக்கலாம். ஸோ என்னால் மட்டும் இல்லைங்க, எல்லா வேலையும் சாதிக்க முடியும். அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக சாதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் என்ன சொல்கிறேன், நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணினாவே எல்லாமே சாதிக்க முடியும். சரிங்களா? ஓகேங்க. இப்போ வந்து 10,000 ரூபா மொபைல் ஃபண்டு வந்துருச்சு. கோல்டு டேரக்ட் ரிவார்டு நாலாவது, அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மூணாவது ரிவார்டு. ஓகேங்களா? மூணாவது ரிவார்டு. ஃபஸ்ட்டு ரிவார்டு 2,000 ரூபா, செகண்ட் ரிவார்டு 4,000 ரூபா, மூணாவது ரிவார்டு 10,000 ரூபா. ஆக மொத்தம் 16,000 ரூபா வந்திருக்கு. நான் ஜாயின் பண்ணி 4 நாளில் வந்திருக்கு. சரி, 4ஆந்தேதி ஜாயின் பண்ணேன். இன்றைக்கி வந்து 10ஆந்தேதியா 11ஆந்தேதி, 6, இது வந்து 7வது நாள். ஸோ 6 நாளில் எனக்கு வந்து மொபைல் ஃபண்டு நான் அச்சீவ் பண்ணிட்டேங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு சாதனை தான். யாராலையும் வந்து இந்த 6 நாளில் அச்சீவ் பண்ணதில்லை. ஸோ நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை படிச்சிருக்கேன். அதுக்கு மக்களோட சப்போர்ட் தான். கண்டிப்பாக எல்லாருமே சாதிக்க முடியும். எனக்கு கீழே இப்போ ஐடி போட்டிருக்கீங்க இல்லையா, எல்லாருமே சாதிக்கலாம். அந்த ஒரு நபர் வந்து 7 ஐடி போட்டு உள்ளே வந்தாலும் வச்சுக்கோங்களேன், மேலே இருக்கக்கூடிய 3 ஐடிக்கு அந்த லோனும் தராங்க. ஸோ லோன் இன்கம் இருக்குது. அது போக 7 விதமான வருமான வாய்ப்பும் இருக்குது. ஆல்ரெடி நம்ம பிஸ்னஸ் பிளான் பற்றி தான் சொல்லிட்டோம். பார்க்கலன்னா நீங்கள் பார்த்துடுங்க. சரிங்களா? அதாவது ரெஃபர் பண்ணக்கூடிய நபர்கள் டெய்லி எக்கச்சக்கமான இன்கம் சம்பாதிக்க முடியும். டெய்லி 20,000 சம்பாதிக்கலாம் ஒரு ஐடியில். சரிங்களா? நான் 7 ஐடி போட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். 7 ஐடிக்கும் நல்லா டீம் ஃபார்ம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு நாளைக்கே 20,000 ரூபா, ஒரு நாளைக்கு 20,000னா கணக்கு போட்டு பாருங்கள், ஒரு நாளைக்கு 1,00,000 ரூபா சம்பாதிக்க முடியும். அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த கம்பெனி வந்து தந்திருக்காங்க. ஸோ நான் வந்து பயன்படுத்திட்டேன். நீங்கள் இன்னும் பயன்படுத்தலை அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா name, mobile number, Gmail ID எனக்கு அனுப்பிவிடுங்க. நானே ஐடி ஆக்டிவேட் பண்ணி எல்லாமே கொடுத்துடுவேன், பணம் வாங்கிட்டு. இதில் எல்லாமே வந்து நம்ம கண்ட்ரோலில் நம்மளே பண்ணிக்கலாம் எல்லாமே. சரிங்களா? கம்பெனிக்கு அனுப்பி பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கூட வாலெட்டில் இருக்கக்கூடிய மணியை வந்து கன்வெர்ட் பண்ணி ஐடியா கன்வெர்ட் பண்ணி கூட உங்களுக்கு நான் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவேன். சரிங்களா? ஓகேங்க. இப்போ வந்து நம்ம டேஷ்போர்ட் பார்ப்போம். ஓகே, இது வந்து என்னோடய ஐடி லாகின் பண்ணிட்டேன். நான் லாகின் பண்ண இந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கோம். இப்போ அங்கே ஃபஸ்ட் ஐடி லோன் எலிஜிபிள் ஆயிடுச்சு. இதை வந்து நான் எடுத்து செலவும் பண்ணிட்டேன். மறுபடியும் வந்து லோட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து எனக்கு கட்டக்கூடிய நாள், அதாவது இஎம்ஐ கட்டக்கூடிய EWI கட்டக்கூடிய நாள். ஓகேங்களா? அதனால் வந்து வாலெட்டில் லோட் பண்ணி வச்சிட்டேன். ஸோ இங்கே பாருங்க, என்னோட டேஷ்போர்டு காட்டுறேன். இப்போ 12,000 ரெஃபர் கொடுத்துருக்கேன்னா இந்த ஐடியில் ஃபஸ்ட் ஐடி இது, இந்த 12,000 ரெஃபர் கொடுத்துருக்கேன். செல்ஃப் டீமு 207, லெஃப்ட்டில் 103, ரைட்டில் 104 வந்துருக்கு டீம். ஓகேவா? இங்கே பாருங்கள், இது வந்து பிவி. ஓகேங்களா? பிவி 94,200, 92,400, ரெண்டு பக்கம் வந்து ஈக்குவலாக நான் வந்து அந்த மாதிரி டீம் கொண்டு போயிட்டுருக்கேன். ஏன்னா நானே வந்து மற்றவங்களுக்குலாம் ஐடி க்ரியேட் பண்ணி தரதுனால ஈக்குவலாக வந்து வந்துட்டுருக்கு. நான் லிங்க்கை ஷேர் பண்ணல. லிங்க்கை ஷேர் பண்ணால் தேவையில்லாத நபர்கள் Registeration பண்ணி வச்சுக்கிறேன், நம்ம ஐடி ஆக்டிவேட் பண்ண மாட்டாங்க. எனக்கு அந்த மாதிரி நபர்கள்லாம் தேவையில்லை. எனக்கு ஐடி ஆக்டிவேட் என்னோட கீழே வரக்கூடிய நபர்கள் எல்லாமே நான் வந்து குரூப் ஆட் பண்ணி விட்டுருவேன். கரெக்டாக வந்து கைட்லைன்ஸ் கேட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக நீங்களும் சம்பாதிக்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்து ரெஃபர் பண்ணக்கூடிய நபரும் சம்பாதிக்கலாம், ரெஃபரே பண்ண முடியாத நபரும் சம்பாதிக்கலாம். ஆனால் 7 ஐடி போட்டு வாங்க, சரிங்களா? 3 ஐடி அட்லீஸ்ட் ஒரு 3 ஐடி தான் போடுங்க, இல்லைனா 7 ஐடி போடுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் சைடாக கொடுக்கக்கூடாது, ரெண்டு பக்கம் லெஃப்ட்டு ரைட்டு கொடுக்கணும், சரிங்களா? அதாவது ஒரு ஐடிக்கு 2 டேரக்டர் சொல்லுங்கள், 2 டேரக்டர் நீங்கள் கொடுத்துடணும், அதுவும் லெஃப்ட்டு ரைட்டு கொடுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லோன் வந்து இங்கே மேலே காட்டிடும். லோன் டீட்டெயில்னு சொல்லி காட்டுதா? அதாவது லோன் 2000 ரூபா தராங்க, அதை வந்து 1400 ரூபா நமக்கு கிரெடிட் ஆகும். அதை வந்து சரியாக 4 வாரத்தில் நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா 600 ரூபா நமக்கு வந்து ஹெல்பிங் ஃபண்டாக தராங்க, ஓகேங்களா? அதை வந்து நம்ம விட்ரா பண்ணி எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த லோன் அமௌண்ட்டை நீங்கள் பேங்க்குக்கு விட்ரா, எமர்ஜென்சினா விட்ரா பண்ணுங்கள், ஓகேவா? விட்ரா பண்ணிங்கன்னா 10% பிடிப்பாங்க. எமர்ஜென்சி இல்லை அப்படின்னா நீங்கள் வாலெட்லேயே வச்சுக்கோங்க, சரியா? வாலெட்லேயே வச்சிட்டிங்கன்னா அதுதான் சேஃப். நம்ம வந்து அது தேவையில்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க வாலெட்லேயே வச்சுக்கோங்க. வாலெட்லேயே வச்சிட்டிங்கன்னா அதிலே ஆட்டோமேட்டிக்காக பிடிப்பாங்க, ஓகேவா? ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காட்டுறோம். இப்போ முதல்ல வந்து நம்ம இது வந்து ரிவார்டு இன்கம் தான் ஸ்பெஷல் இன்கம். ஸோ நம்ம வந்து 10,000 10,000 அச்சீவ் பண்ணி எல்லாம் ரிவார்டு இன்கம்லாம் வாங்கியாச்சு. அடுத்தது 30,000 30,000 அச்சீவ் பண்ணோம். இந்த பக்கம் 30,000, இந்த பக்கம் 30,000 வந்தது, அதுவும் அச்சீவ் பண்ணோம். அதுவும் வந்து 4,000 வந்தது. இப்போ வந்து 80,000 80,000 அச்சீவ் பண்ணால் நமக்கு வந்து மொபைல் ஃபண்டாக தரதான்னு சொல்லியிருந்தாங்க. நேற்றே அச்சீவ் பண்ணிட்டேன் நான். எனக்கு பாருங்கள், இங்கே ரிவார்டு இன்கம் பாருங்கள், ரிவார்டு போனஸ் 16,000 ரூபா வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இன்றைக்கி நம்ம அச்சீவ் பண்ணுறோமா, நாளைக்கு காலையில் நம்ம அக்கௌண்ட் நம்ம வாலெட்டில் மணி இருக்குது, சரிங்களா? ஸோ அந்த மணி நம்ம விட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மணி வந்து இங்கே வந்து நிற்கும் யானை வாலெட்டில், சரிங்களா? நான் வந்து யானை வாலெட்டில் காலையில் ஒரு 7 ஐடி வந்தது, காலையில் 7 ஐடி ஆக்டிவேட் பண்ணிட்டேன். அந்த அமௌண்ட்டை வச்சு ஆக்டிவேட் பண்ணிட்டேன், பின்னா கன்வெர்ட் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிட்டேன். பேலன்ஸ் அமௌண்ட்டு இதில் இருக்குது. இதை நான் விட்ரா பண்ணாலும் எனக்கு இன்றைக்கே கூட வந்துடும், ஓகேவா? இதை நான் வந்து விட்ரா பண்ண மாட்டேன். நிறைய ஐடி வந்துட்டு இருக்குது. நான் வந்து விட்ரா பண்ணால் 10% போகுது இல்லையா? அதனால் வந்து வாலெட்லேயே வச்சுப்போம். வாலெட்லேயே வச்சுட்டோம்னா ஐடி வரும்போது நம்ம வந்து அதை பின்னா கன்வெர்ட் பண்ணி கொடுத்தா அதுலேயும் நமக்கு ப்ராஃபிட்டில் அந்த 10% சேவ் ஆகும். அதனால் வந்து அப்படியும் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ யானிங் வாலெட்டில் இருந்தால் விட்ரா பண்ணிக்கலாங்க. இந்த யானிங் வாலெட்லேருந்து ஃபண்டு வாலெட்டுக்கு மூவ் பண்ணிட்டீங்கன்னா ஐடி மட்டும் போட்டுக்கலாம். அப்படி ஐடி மட்டும்லாம் அந்த ஃபண்ட் வாலெட்லேருந்து அவங்க லோனும் பிடிச்சிப்பாங்க. வார வாரம் வந்து லோன் பிடிப்பாங்க இல்லையா? அந்த லோன் ஆப்ஷன் நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த வாலெட்டில் உங்கள் மணி இருந்தது, இப்போ எல்லாமே நியூவாக ஐடி போட்டிருக்கீங்க. இந்த வாலெட்டில் மணி இருந்தது அப்படின்னா இந்த வாலெட்டுக்கு மூவ் பண்ணி வச்சுக்கோங்க. லோன், அதாவது லோன் அமௌண்ட் சொல்கிறேன், சரியா? நீங்கள் ஏர்ன் பண்ண அமௌண்ட் இருந்தது அப்படின்னா அதை விட்ரா கொடுத்துக்கோங்க. அதாவது லோன் அமௌண்ட்டாக கம்பெனி தராங்க அப்படின்னா அதையும் விட்ரா பண்ணிக்கலாம். உங்களுக்கு எமர்ஜென்சினா விட்ரா பண்ணுங்கள். அப்படி இல்லையா விட்ரா 10% போகுதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா, விட்ரா பண்ணாதீங்க, இங்கே மூவ் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? நான் பாருங்க அந்த 1400 ரூபா லோன் அமௌண்ட்டை அப்படியே வச்சுட்டேன் இந்த ஃபண்ட் வாலெட்டில், ஓகேவா? இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க பிடிச்சிப்பாங்க. எப்பப்போல்லாம் பிடிப்பாங்க அதுவும் பாருங்கள், ஆப்ஷனில் போட்டிருப்பாங்க. எல்லாமே நமக்கு சிஸ்டமேட்டிக்காக கொண்டு வந்தாங்க. இந்த ஆப்ஷனில் போயிட்டு லோன் ஆப்ஷன் இருக்கும், ஓகேவா? அந்த லோனை கிளிக் பண்ணின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து லோன் இஎம்ஐன்னு சொல்லியிருக்கா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், வார வாரம் பிடிப்பாங்க, ஓகேவா? 350 350 350ன்னு சொல்லிட்டு வார வாரம் பிடிப்பாங்க.
இப்போ இன்றைக்கி வந்து 11ஆம் தேதி, இன்றைக்கி வந்து பிடிப்பாங்க. இன்றைக்கி வந்து நைட்டு ஒரு 12 மணிக்கு மேலே எனக்கு வாலெட்லேருந்து மைனஸ் ஆகும். இது வந்து பெய்டுன்னு சொல்லி வந்துடும் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக. அது வந்துச்சுன்னா நாளைக்கு நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு, சரிங்களா? இது ஆட்டோமேட்டிக்காக பிடிப்பாங்க தான் சொல்லியிருக்காங்க. நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இன்றைக்கி எனக்கு லோன் அமௌண்ட்டு பிடிக்கக்கூடிய நாள். வாலெட்லேயும் மணி வச்சிட்டேன். அதை வந்து நம்ம பெய்டுன்னு சொல்லி இங்கே மாறணும். நான் நாளைக்கு வீடியோ போடும்போது பெய்டுன்னு சொல்லி மாறி இருக்கும் பாருங்கள். ஸோ இந்தந்த டேட்டில் அந்த வாலெட்டில் மணி வச்சிட்டோம்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிப்பாங்க, நமக்கு பெய்டுன்னு சொல்லி வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ 4 வாரங்க, 4 இது வந்து EWIன்னு போடணும். இவங்க வந்து EMIன்னு போட்டிருக்காங்க இங்கே. ஆனால் பிடிஎஃப்ல EWI தான் கொடுத்துருக்காங்க. அதாவது வீக்லி இன்ஸ்டால்மெண்ட். ஓகேவா? இந்த 1400 தராங்க இல்லையா, அந்த 1400 நம்ம வந்து 4 வாரம் பிரித்து நம்ம கட்ட போகிறோம். அப்படி கட்டுறது மூலிமா நமக்கு வந்து 600 ரூபா கிடைக்க போகுது. அந்த ப்ராஃபிட்டை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ நம்ம ஐடியா கொடுக்குறது நம்ம டீமுக்கு நம்ம இந்த மாதிரி தான் கைட்லைன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுத்து செலவு பண்ணுறீங்க, 10% முடிப்பாங்கன்னா பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா என்னோடய சஜஷன் படி அந்த அமௌண்ட் கம்பெனி தரக்கூடிய அமௌண்ட்டை யானிங் வாலெட்டில் வருது அப்படின்னா அதை வந்து ஃபண்ட் வாலெட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. ஓகேவா? அதுதான் வந்து சேஃபு. உங்களுக்கு வரக்கூடிய அந்த ப்ராஃபிட்டை மட்டும் நீங்கள் எடுத்து அதுவும் ஏர்னிங் வாலெட்டில் வரும், அதை மட்டும் நீங்கள் விட்ரா பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ மற்றபடி நீங்கள் தேவையில்லாமல் விட்ரா பண்ணிட்டே இருக்காதீங்க. கவனிப்பு ரொம்ப முக்கியம். இந்த கம்பெனியில் கவனிச்சா தான் நாங்கள் குரூப்பில் எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். நீங்கள் கவனிக்கல சரியாக அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய மிஸ் பண்ணுவீங்க. அப்புறம் வந்து ஃபைனாக கட்டிகிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும், சரிங்களா? நிறைய கவனிச்சு பண்ணீங்க அப்படின்னா நல்லா ஏர்ன் பண்ணலாம். நல்ல ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு. இப்போ எத்தனை விதமான இன்கம் இருக்குது? ரெஃபரல் இன்கம் இருக்குது, பேர் மேட்ச் இன்கம் இருக்குது, டைரக்ட் ஸ்பான்சர் ராயல்ட்டி இன்கம் இருக்குது, ராயல்ட்டி இன்கம் இருக்குது, ரிவார்டு போனஸ் இருக்குது. ஓகேங்களா? இத்தனை 1 2 3 4 5 5 கீழே பார்த்தீங்கன்னா அந்த ரீசார்ஜ் வாலெட். ஓகேவா? 6 விதமான வருமான வாய்ப்பு நமக்கு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இன்னொன்று இருக்குது. நமக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா கூட இந்த கம்பெனியில் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, நமக்கு உண்டான எவ்வளோ டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கோமோ அதுக்கு உண்டான ஃபண்ட் அமௌண்ட்டை நமக்கு ஒதுக்கி வைப்பாங்க. அதையும் நமக்கு வந்து தருவாங்க. ஸோ எமர்ஜென்சி சுச்சுவேஷன் நமக்கு எதுவும் ஆகாது. ஏதாவது நமக்கு எப்போ எது நடக்கும்னு சொல்லி சொல்ல முடியல இல்லையா? ஏதாவது ஒரு அசம்பாவித சம்பவம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, நமக்கு ஏற்பட்டது அப்படின்னா, நமக்கு கம்பெனியில் அந்த நியூஸ் போச்சு அப்படின்னா கம்பெனிலேருந்து நமக்கு நம்ம எந்தளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம் அதை பார்த்து நமக்கு ஒரு ஃபண்டை வந்து ஒதுக்கி வைப்பாங்க, சரிங்களா? அதையும் வந்து நம்ம பிடிஎஃப்பில் சொல்லியிருப்போம், பார்த்துருப்பீங்க. இல்லைனா டெய்லி ஜூம் மீட்டிங் வாங்க. ஜூம் மீட்டிங் வந்து டெய்லி நடக்குது. ஜூம் மீட்டிங்கில் டெய்லி சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஜூம் மீட்டிங் லிங்க்லாம் வந்து அனுப்புகிறேன், பாருங்கள். பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து டிசைட் பண்ணுங்கள், சரிங்களா? டெய்லி மீட்டிங் நடக்குங்க, ஜூம் மீட்டிங்கு. நல்ல நல்ல லீடர்ஸ்லாம் வந்து ஜூம் மீட்டிங் வந்து கனெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அட்டன் பண்ணுங்கள். இப்போ பாருங்க, நான் வந்து 6 நாளில் என்னால் இவ்வளோ எடுக்க முடியுது அப்படின்னா உங்களால் முடியாதா? நம்ம எல்லாமே கைட்லைன்ஸ் டிப்ஸ்லாம் தரோம். உங்களால் முடியுமா முடியாதா? உங்களால் முடியலனா கூட பரவாயில்லைங்க, 7 ஐடி போடுங்க. மேலே இருக்கக்கூடிய 3 ஐடிக்கு லோன் எலிஜிபிள் ஆகும். அந்த லோனை வந்து கரெக்டாக கட்டுங்க. லோன் அமௌண்ட் மட்டும் எடுக்கக்கூடிய ஆட்கள் பொறுமையாக தான் வெயிட் பண்ணணும். ஆனால் அதை கட்ட கட்ட தான் நமக்கு வந்து ரிசீவ் ஆகும், சரிங்களா?
ஒரு 2 வருஷம், 2 வருஷத்தில் உங்களுக்கு வந்து 3 ஐடி எலிஜிபிள் ஆகுதா லோனு, 12 லட்ச ரூபா பக்கமாக கிரெடிட் ஆகும். நமக்கு வந்து 10 லட்ச ரூபா பக்கமாக வந்து கிடைக்கும் 2 வருஷத்தில். சரிங்களா? நம்ம போடக்கூடிய அமௌண்ட் எவ்வளோ கம்மியான அமௌண்ட் தான். இது வந்து நியூ கான்செப்ட் அப்படின்னா ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி நிறைய பிஸ்னஸ் வாய்ப்பு நமக்கு உள்ளே கொண்டு வர போகிறாங்க. இப்போயே வந்து இத்தனை விதமான இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி உள்ளே வச்சிருக்காங்க. அதனால தான் இந்த கான்செப்ட் நான் எடுத்தேன். அது இல்லாமல் நம்ம கட்டக்கூடிய மணிக்கு நம்ம கட்டுறோம் இல்லையா, இந்த பேக்கேஜ் அமௌண்ட் போடுறோம் 1416 பேக்கேஜ் அமௌண்ட் போடுறதுக்கு நமக்கு வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸு நமக்கு 6 மாதம் சொல்லித் தராங்க. சரிங்களா? அது எப்பேற்பட்ட வாய்ப்பு, கட்டக்கூடிய அமௌண்ட்டுக்கு நல்ல ஒரு சர்வீஸை சொல்லிக் கொடுக்குறாங்களா இல்லையா? இதே ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் தான் வெளியே போனீங்க அப்படின்னா மாதத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு 3000 ரூபாயாவது நம்ம கட்டணும். இங்கே வந்து வெறும் 1416 ரூபாய்க்கு நமக்கு சனி ஞாயிறில் நமக்கு 6 மாதம் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. அது என்ன ஸ்டார்ட் பண்ணல, இந்த இப்போ தமிழ் புத்தாண்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? நீங்கள் இங்கிலீஷ் லாங்குவேஜும் கற்றுக்கலாம். ஸோ மற்றபடி இது வந்து ஒரு பணம் போட்டால் பணம் வருது அப்படின்ற இதெல்லாம் கிடையாது. நமக்கு வந்து இங்கிலீஷ் க்ளோஸாக சொல்லித்தராங்க. அது போக நமக்கு லோன் அமௌண்ட்டை லெஃப்ட் ரைட் டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தோம்னா அப்படின்னா நமக்கு லோன் எலிஜிபிள் ஆகுது. சரிங்களா? நம்ம ஒர்க் பண்ணி இன்கம் எடுத்துக்க வேண்டியதான். இப்போ எப்படி கம்பெனிக்கு போனால் வேலை செஞ்சால் தான் நமக்கு சம்பளம், வேலை செய்யாமல் இருந்தால் சம்பளம் கொடுப்பானா? கொடுக்க மாட்டான் இல்லையா? அதாவது கம்பெனி கேட்டது என்ன, ஒரு ஐடி போடுறோமா, அது கீழே லெஃப்ட் ரைட்டு போடணும், அவ்வளோதான். அதுதான் வேலை கம்பெனியில். லெஃப்ட் ரைட்டு போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து லோன் அமௌண்ட்டு தரான். அந்த லோனை நீங்கள் சரியாக கட்ட கட்ட நமக்கு வந்து கிரெடிட் ஆகுது. இந்த மாதிரி வாய்ப்பை எந்த கம்பெனியும் தரலைங்க. ரொம்ப தந்திருக்கு, சில கம்பெனி தந்துட்டுருக்கு. ஆனால் இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட் வாங்கி வந்திருக்கு, MCA certificate வாங்கிட்டு வந்திருக்கு. அது இல்லாமல் இ காமர்ஸ் நிறைய கொண்டு வர போகிறாங்க. மொபைல் ரீசார்ஜ்லாம் இருக்குது. இப்போ இந்த ரீசார்ஜ் வாலெட் காட்டணும் பார்த்தீங்களா, இந்த ரீசார்ஜ் வாலெட் அமௌண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 லெவலில், சாரி 20 லெவலில் தராங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே யூட்டிலிட்டி சர்வீஸ்னு ஒன்று இருக்குது. இதில் போயிட்டு நம்ம ரீசார்ஜும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரீசார்ஜும் நம்ம பண்ணிக்கலாம், மொபைல் ரீசார்ஜ்லாம் பண்ணிக்கலாம். நம்ம வாலெட்டில் உள்ள மணி வச்சு நீங்கள் மொபைல் ரீசார்ஜும் பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுமா, இந்த வாலெட்டில் உள்ள மணி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் இப்போ லோன் அமௌண்ட் வந்துருச்சு, நீங்கள் மொபைல் ரீசார்ஜ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வெளியெல்லாம் பண்ணாதீங்க. அந்த அமௌண்ட் வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கெல்லாம் சார்ஜஸ் வந்து இருக்குது. நீங்கள் விட்ரா பண்ணும்போது தான் 10% சார்ஜஸ் பிடிப்பாங்க. நீங்கள் ரீசார்ஜ்லாம் பாருங்கள், அட்டகாசமாக வந்து கொடுத்துருக்காங்க. 4 விதமான ரீசார்ஜ்லாம் கொடுத்துருக்காங்க. DTH பண்ணிக்கலாம், எலக்ட்ரிசிட்டி பண்ணிக்கலாம், கேஸ் பில் பண்ணிக்கலாம், மொபைல் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். அது போக நமக்கு வந்து இன்னும் எதிர்காலத்தில் இ காமர்ஸ் பிளாட்ஃபார்மை லான்ச் பண்ண போகிறாங்க. லான்ச் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் தான். சரிங்களா? இப்போ ரீசார்ஜ் இன்கமே பார்த்தீங்கன்னா 20 லெவலுக்கு, சாரி 10 லெவலுக்கு வந்து கிடைக்குது. அதை பற்றி நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். நான் இப்போ வந்து மொபைல் ரீசார்ஜ் தான் பண்ணி பார்த்தேன், அடுத்த செகண்டே ஆகுது. சரிங்களா? ஒரு அடுத்த ரூபா கேஷ்பேக்காக பாருங்கள், எனக்கு வந்து 0.61 கிடைக்குது. 61 ரூபா பண்ணேன், கேஷ்பேக்காக வந்து நான் பண்ணதுக்கு எனக்கு வந்து 60 பைசா எனக்கு லாபம் கிடச்சிருக்கு. 60 ரூபாய்க்கு 60 பைசா கிடச்சிருக்கு. சரிங்களா? ஸோ 100 ரூபாய்க்கு 1 ரூபா வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ 100 ரூபாய்க்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னா 1 ரூபாங்க. ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க, 1% நமக்கு வந்து கேஷ்பேக்காக கிடைக்குது. நமக்கு நாமே பண்ணிடா கூட. சரிங்களா? இதே மேலே மேலேயும் போகும்.
ஸோ பயன்படுத்திக்கோங்க. நீங்களும் பயன்படுத்தாமல் விட்டிங்கன்னா நீங்கள் தான் வருமான வாய்ப்பை இழக்க வேண்டியதாக இருக்கும். நாங்களாம் பயன்படுத்திட்டோம். 6 நாளில் இந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியும் அப்படின்னா நான் எந்த ஒரு கான்செப்டையும் பார்த்ததில்ல. 6 நாளில் 27,000 ரூபா இந்த ஒரு ஐடிக்கு மட்டுமே. இன்னும் எனக்கு 7 ஐடி இருக்குது. அந்த 7 ஐடியிலும் வந்திருக்கு, லேக்ஸ் கணக்கில் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ நீங்களும் பயன்படுத்திக்கோங்க மக்களே. ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல பிஸ்னஸ் வாய்ப்புலாம் நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க முக்கியமாக. சரிங்களா? அந்த லிங்க் நான் வந்து கொடுத்துருக்கேன், பயன்படுத்திக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.